ஏன்னா என் முக தான் காரணம். ஏன்னா என்னன்னு தெரியல, உடம்பு சரியில்லாம தெரியல, கத்திக்கிட்டே இருக்கா ஒரு மாதிரி. அதான் ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சா.
பேசிட்டு இருக்கோமா தனியா?
பொண்ணு பண்ணுறதால எப்படி ஊருக்கு போய் என் நிலமை இதே நிலைமை தொடரும்னு நினைக்கிறேன். எனக்கு
டெலிவரி பிரெக்னென்ட் ஆனதுல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தேன் அவர்கிட்ட, போன டைம் நீ என் பக்கத்துல இல்லாதனால உனக்கு எந்த அருமையும் தெரியல.
ரொம்ப நாளாக ஒரு மூலிகை தேடிட்டு இருந்தாங்க. கடைசியில் என் வீட்டிலேருந்து கொஞ்சம் பாட்டி வந்துருக்குறாங்க.
க்ளீன் பண்ணிட்டு இருக்கேங்க.
கொஞ்சம் ரொம்பவே அதிகமாக கிடக்கு குப்பை. இருங்க,
ஹாய்ங்க, குட் மார்னிங். இப்பதான் டீ போட்டுட்டு.
டீ போட்டிருக்கோம். எங்கள் மாமியார் ஏதோ புடவை இருக்கு, அதை எடுத்து ஏதோ பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா,
சிவா பாப்பா கிட்ட போய் என்ன பண்ற பாத்துறேன். மேடம் தூங்குறாங்க, பூரையில நல்லா கவர் பண்ணி விட்டுரும். பாத்துருவா பாப்பா, கொசு கிசு கடிதா பாரு பாப்பா.
ஏழுநூறு ரூபா ஏழுநூறு.
நாங்க வேற புடவை எடுத்து வைக்கணுமாங்க. எங்க மாமியாருக்கு போன வாட்டி எனக்கு தெரியாது, எடுத்து வைக்கல. குழந்தை பிறந்தது
சிவா பிறந்திருந்தப்ப ஏகப்பட்ட ஃபைட்டுங்க எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும். சிவா பிறந்தப்ப எதுவுமே கண்டுக்கல என் ஹஸ்பண்ட். நான் தான் அதனாலதான் இந்த இந்த டைம் டெலிவரி பிரெக்னென்ட் ஆனதுல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தேன் அவர்கிட்ட, போன டைம் நீ என் பக்கத்துல இல்லாதனால உனக்கு எந்த அருமையும் தெரியல, இந்த டைம் ஒவ்வொன்னும் நீ தான் பண்ணணும்னதுனால ஒவ்வொரு டைமும் அவரு தான் கூட இருந்தாரு.
இங்க பாரு, எங்க தூக்கிறா?
போன டைம் ஆனா புடவெல்லாம் எடுத்து கொடுக்கணுங்கிறது அது ஒரு முறை, ஆனா அது செய்யவே இல்லை. ஏன்னா அவருக்கும் எனக்கும் ஃபைட் அதிகமா நடந்ததுனால எதுவுமே பண்ண முடியல. இந்த டைமாவது எடுத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன்.
சிவா பிறந்தப்ப பார்த்தீங்கன்னா எதுவுமே அருமை தெரியாது. அப்ப கல்யாணம் புதுசு இல்லையா, வயசு கோளாறு வேற, அதனால அடிக்கடி சண்டை நடந்துட்டே இருந்தது. அதான் எதுவும் செய்யாம போயிட்டாங்க. இந்த வாட்டி தான் இப்போ பொண்ணு பிறந்தப்ப தான் நிறைய கொஞ்சம் நாலேஜ் இருக்குது.
இந்த கலர்ல எடுத்தாலும் நல்லா இருக்குமா?
அதுக்கு பார்த்துக்க அஞ்சு வருஷம் டைம் ஆயிருக்கு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும். அம்மா இப்போ அவங்க ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி விளக்கு வந்து பிச்சுக்கிச்சான், பிடிங்கிச்சான் விளக்கு.
வாயா
ஏன்னா அங்கே அடிக்கடி கரண்ட் போகுது இல்லை, அதை வந்து போட்டு கொடுன்னு சொல்லி கூப்பிட்றாங்க வந்து காலையிலேயே.
கொஞ்சமா கொட்டி வை.
அப்புறம் களை எடுக்க போகிறாங்களா? இன்னைக்கு நாங்கள் ஊருக்கு போகிறோம். எங்கள் அப்பா வர சொல்கிறேன். பொருள்லாம் ட்ரா என்னோட ஷிஃப்ட் பண்ணுறோம் நாங்கள் எல்லாத்தையும்.
சரி, அப்போ நீ எப்போ போனாலும் அதை வந்து சீர் பண்ணிட்டு வா.
சரி.
குண்டா போட்டு மூடி வச்சிருக்கான்.
ஆ அது ஓடிடுமா கோழி குஞ்சு மாதிரி அந்த விளக்கு குண்டா போட்டு போட்டு வச்சிருக்காங்களா அவங்க?
அது
மறந்துடுவோம்.
ஆ
மண்ணெண்ணெய் பாட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு வச்சுட்டு போகிறான்.
சரி.
அதில் மண்ணெண்ணெய் ஊற்றி வை. வருவாருன்னு குஞ்சு பார்த்தான்.
உடம்பு ரொம்ப முடியாமல் கிடக்கான்னு பார்க்க வந்தாங்களாங்க சார். ஓரளவுக்கு பரவாயில்ல. நேற்று எனக்கு ஒரு நார்மல் அடிச்சு சொட்டு மருந்து தான் போட்டோன்னே காதில் குறைஞ்சுமா. அதான் போய் உங்களுக்கு இந்த விளக்கை சரி பண்ணி கொடுத்துட்டு அப்படியே நம்மளும் வந்து வீடியோ அப்லோட் பண்ணாங்க. டவர் கிடைக்குதா என்னன்னு தெரில. போயிட்டு இந்த ஷார்ட்ஸ் இந்த வீடியோலாம் அப்லோட் பண்ணிட்டு வரலான்ட்டு போயிட்டு இருக்காங்க கூடயே. ரொம்ப நாளாக ஒரு மூலிகை தேடிட்டு இருந்தாங்க. கடைசியில் என் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே அந்த மூலிகை இருக்குதுங்க, அதை காட்டுறேன். அதோட இலை இல்லை, ஆனால் விதை மட்டும் இருக்குது. இதுதான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கேன். பேராஷூட் மாதிரி இருக்கா? இது வந்து ஈஸ்வர மூலின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம வீட்டில் வச்சிருக்க பாருங்க. ரொம்ப நாளாக இது விதை தேடிட்டு இருந்தேன், கிடைக்கல. இப்போ தான் கிடச்சிருக்கு. எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம் எங்கள் அம்மா நானும். தாங்க இதை தான் சரி பண்ணணும். அதை பிடுங்கிச்சு பாருங்க. டைம் வரும்போதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு வந்து இன்வெர்டர் பல்ப் வாங்கி கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அதே நாலு மணி நேரம் தான் எரியுது, தாக்கி பிடிக்காது போலங்க. அதிகமாக எட்டு மணி நேரத்துக்கு மேலே கரண்ட் போகுது.
அது பிரிச்சிட்டு இருக்கு, இல்லைன்னா போகும்.
இந்த இந்த போடும். இந்த விளக்கு திரியே போட முடியாமல் ரெண்டு நாளாக தவிச்சிருந்துருக்காங்க. அதான் வந்து நீ போட்டு கொடுத்தாச்சு. அடுத்தது நம்ம போயிட்டு நம்ம வேலையை பார்க்க வேண்டியதான்.
இருங்க, உங்களுக்கு நம்ம ஊரில் ஏன் எந்த நேரமும் கிளைமேட் ஒரு மாதிரி கூலிங்காக இருக்குங்கிறத காட்டுறேன். பார்த்தீங்களா கொல்லை செம்மையாக இருக்கா? பனி எவ்வளோ நல்லா இறங்குதா? அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏரி. இது இப்போ வெட்டிட்டோம். பக்கத்து வீட்டுக்கு இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லி புளியா மரத்தெல்லாம் வெட்டிக்கோங்கன்னு சொல்லி வெட்டிக்கிட்டாங்க. அப்புறங்க ஏரி பின்னாடி, நம்ம வீடை சுற்றி ஏரி தான், வீடு பின்னாடி தான் ஏரி இருக்குது. அங்காண்ட போக முடியல. நம்ம ஊரில் எப்போவுமே கூலிங்காகவே இருக்கும். வெய்ய நாளில் கூட அவ்வளோக்கு ஒன்றும் தெரிஞ்சுக்காது. ஏன்னா சுற்றி வயல்வெளி இருக்கும், தண்ணி நிற்கும், கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். நான் ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தேன் உங்களை டேங்க்கு அது வீணாக போகிற மாதிரி தான் கிடக்கு. இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் உடஞ்சிடும் அதுவே. இந்தா கிடக்கு பாருங்க, அதை தான் தூக்கிட்டு போகணும். அது மக்கி போய் வீணாக போகிறத நம்ம எடுத்துகிட்டு போனால் அதை துணி கிணி துவைக்கலான்ட்டு அதுதான் வர சொல்லிருக்கேன். நீ வந்தாருன்னா எடுத்துகிட்டு கிளம்பணும்.
பால் இதா வருது.
பாப்பாவுக்கு சளி பிடிச்சிக்கிச்சாங்க. இந்த கிளைமேட்டில் எவ்வளோ தான் கண்ட்ரோலாக இருந்தாலும் சளி பிடிச்சிருது.
நைட்லயுமே சத்தம் கேக்குது. அதுதானே பேம்பர்ஸ் போட்டு விடுன்னு அடிக்கடி அவன் பேம்பர்ஸ் போட்டா மூத்திரம் போட்டா விட்டா மா- மாத்த முடியல நம்மளால.
ஆஹா, பேம்பர்ஸ் போடக்கூடாது. அது பேம்பர்ஸ் போட்டால் டாக்டர் எல்லாமே சொல்லிடுவாங்க போடணும்.
அது ஓகே தான்.
தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. யார்கிட்ட பேசிகிட்டு இருக்குமா தனியாக?
இப்போ இங்கே பட்டு வந்து ஏஞ்சிட்டு போன பேர் தண்ணி காலையில் போய் தண்ணி இருக்குன்னு பார்த்தா
ஆ, இங்கே தண்ணி இருக்கா மேலே ஒழுகுதுங்க. நான் தான் சொன்னாலே ஏற்கனவே பாருங்க எப்படி ஓதங்காத்து போய் கிடக்குன்னு.
அது ரெண்டு வழி இருக்குது.
வீடு அப்படி கட்டியிருக்கானுங்க அக்கால வழிங்க. அட்டை வேற இருக்கு, ஒட்டடை. இதை நம்ம என்னதான் க்ளீன் பண்ணாலும் பண்ண முடியாது. ஏன்னா ரெண்டு பக்கமும் லீக் இருக்கு, மேலே சீலிங்லேயும் லீக் இருக்கு. நானும் முடிஞ்ச அளவுக்கு அவுட்ரு பூசிட்டேன். வேற எங்கேயும் சைடு லீக் ஆகுதுங்க.
என்ன பாடு நம்ம.
அம்மா கலருக்கு ஒம்பது மணிக்கு போகிறதுக்கு ஏழே முக்கால்லேருந்து எப்படி கிளம்பி வர போகிறேன்னு உட்காந்துருக்காங்க பாருங்க. ரொம்ப நானூறுரூவா போயிடுச்சு. அதே வருத்தப்பட்டுக்கிறாங்க. ஏன்னா மழை பெஞ்சதில்ல, யாரும் களை எடுக்க போகல. இடி வந்துடும், ஜாக்கிரதையாக இருக்கணும். அதெல்லாம் அந்த கிளைமேட்டுக்கெலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதே நம்ம வீட்டில் தோசை ஊற்றிருக்காங்க குள்ள, அது ஸ்பெஷல் இல்லை. மீன் குழம்பு கொடுக்குறா தொட்டுக்கிறதுக்கு நண்டு குழம்பு எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதை விட ஹைலைட்டு இங்கே பாருங்க, முட்டை தோசையா. இப்படி முட்டை ஊற்றி சாப்பிட்டா எனக்கு சுத்தமாக பிடிக்க மாட்டேது. இவன் மட்டும் எப்படி சாப்பிட்றான்னு தெரியல.
சில பேருக்கு பிடிக்குங்க, சில பேருக்கு பிடிக்காது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது.
நான் சட்னி அரைச்சி எனக்கு கொடுமான்னு சொல்லிட்டேன். தங்க மயில தங்க பொண்ணு வேற கத்திட்டே கிடக்குறாங்க. ஏங்க வந்துட்டேங்க. ஏங்க இவ்வளோ நேரம் சைலண்டாக இருந்தாங்க மேடம். ஏம்மா என்னம்மா வந்துட்டேன் வந்துட்டேன். சாப்பாடே இப்போ தாங்க சாப்பிட்ற மணி ஒன்றாயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா என் முகம் தான் காரணம். ஏன்னா என்னன்னு தெரியல, உடம்பு சரியில்லாம தெரியல, கத்திக்கிட்டே இருக்கா ஒரு மாதிரி. அதான் ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சா. சுடு தண்ணி போட்டு வச்சுருக்கோம். அப்புறம் குளிப்பாட்டிக்குள்ள ஃப்ரெஷ் ஆக்கிட்டு மேடம் அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கணுங்க.
இன்னைக்கு நானே குளிப்பாட்டலான்னு இருக்கேன்.
ஆமாம், ஏன்னா ஊரில் போயிட்டு இவ தானே எல்லாமே பண்ணி ஆகணும் இதுக்கு மேலே
ஆஹ் ஆமா, அதான் இங்கேயே ஒரு டைம் என்ன ட்ரையல் பார்க்கலான்னு இருக்கேன்.
எல்லாத்தையும். ஏன்னா ஃபர்ஸ்ட் சிவாலாம் இப்போ தான் குளிப்பாட்டினா ஒன்றும் பெருசாலாம் இல்லை. இப்போ கொஞ்சம் பயமாக இருக்குது. பிறந்த ஒரு மாதம் தான், அதனால
ரொம்ப அஞ்சு நாலு வருஷம் கழிச்சு திரும்ப நான்
அது கொஞ்சம் இதாக இருக்கு போல். எல்லாமே நீயே பண்ணிக்கல இனிமே அப்படின்னு சொல்லி. அது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா தண்ணி ஒரு கைப்பட ஊற்றணும், வேற யாராவது தண்ணியை மாற்றி ஊற்றினா சளி பிடிக்குன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் உண்மையாக இருக்க வாய்ப்பு இல்லை. இவன் கரெக்டாக குளிப்பாட்டினா போதுங்க. தோசை ஊற்றி ஆ இதோ
சைட்ல எண்ணெய் ஊத்துவோம்மா. நீ கீழே தடவுனா சைட்ல எண்ணெய் ஊத்து.
இது என்னமோ என் பொண்ணு பண்ணுற வேலை எப்படி ஊருக்கு போய் என் நிலமை இதே நிலைமை தொடரும்னு நினைக்கிறேன் எனக்கு.
ஐயோ கிழிச்சிட்டேன் தோசையை, ரொம்ப மெலிசாக ஊற்றிட்டாங்க. நான் தோசை கீஞ்சிடுச்சு. ஏதோ ஒரு தோசை ஊற்றிடுமா விடுமா. வந்தார். அவனுக்கு வரும்போதே ஏதாவது கல்ல இளநீ எடுத்துகிட்டு வந்தாட்டுக்கு, அதான் தாத்தா தாத்தான்னு சொல்லி. அடுத்தது கிளம்ப வேண்டியதாங்க ஊருக்கு. இந்த ட்ரம்மு கிம்மெல்லாம் தூக்கிட்டு போகணும். பாருங்க இந்த டேங்கு அப்புறம் ரேஷன் அரிசி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எங்கள் அப்பா வந்துட்டார். கிளம்பி போயிட்டு இருக்கோம். மணி ஏழரை ஆயிடுச்சு. எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகிறோன்னு தெரியல. வீட்டுக்கு வந்துட்டேங்க. வீட்டுக்கு வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ண ட்ரை பண்ண ஒன்றும் முடியல. நைட் டைம் ஆயிடுச்சா. ட்ரம்மு கம்மெல்லாம் பின்னாடி போட்டேன். எனக்கு போயிட்டு இட்லி வேணும் வந்துருக்கேங்க. அப்படியே சாப்பிட்டு எப்படி படுக்கிறதான்னு தெரியல. வீடு ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது. காலையில் தான் எழுந்து சுத்தம் பண்ணலாம், தண்ணியெலாம் வரும். எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேங்க. பாட்டி வந்துருக்குறாங்க. கொஞ்சம் ரொம்பவே அதிகமாக கிடக்கு குப்பை. இருங்க காட்டுறேன். எவ்வளோ போட்டு வச்சுருக்கா. இதெல்லாம் இதில் தேவையில்ல தேவையில்லலாம் தூக்கி வெளியில் போடணும். அப்புறம் கூட்டிகிட்டு இருக்காங்க. பார்த்தா அது குப்பை. ஒரு ரூமுக்கே இந்த நிலமை. வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டாங்க. எல்லாம் வெளியில் கிடக்கு. நான் நேற்று நைட்டே வந்துட்டு அந்த ட்ரம்மெல்லாம் எடுத்துக்கிட்டு. இதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அம்மா யார் எங்கள் அம்மா யாருன்னு கேட்டிருந்தீங்கல்ல, அவங்கள காட்ட விரும்பலை. இந்த ட்ரம்மு தான் நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இந்த ட்ரம் வந்து எப்படி சொல்கிறது, இது எங்கள் தாத்தா வாங்கினார். அதை வாங்கி ஏழு எட்டு வருஷம் ஆகுது. அது அங்கே சும்மா கிடந்ததுன்னா அந்த ட்ரம்மை நான் எடுத்துகிட்டு வந்தேன். அந்த ட்ரம்மை வாங்கி கொடுக்க போலீஸ் வந்துட்டு போகுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ரம் வந்து அவங்களும் தான் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து, இது ஒரு டைம் ரெண்டு டைம் இல்லை, பல டைம் போலீஸை கூப்பிட்டு வந்து என்ன நிறைய டைம் போலீஸ் கூப்பிட்டு கூப்பிட்டு மிரட்டி இருக்கு. யாரும் என்ன இதுக்கு கேட்டது கிடையாது. அவங்களும் கேட்க மாட்டாங்க. இப்போ வந்து ஸ்டேஷனுக்கு தாங்க போகிறாங்க எங்கள் அம்மா. எங்கள் அம்மா நீங்கள் கேட்டே இருந்தீங்களா, அவங்க வீடியோ காட்டலாம் எனக்கு விருப்பம் இல்லைங்க. அவங்கள மாதிரி ஒருத்தவங்க நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அதாவது எல்லாத்துக்கும் எதுக்கு எடுத்தாலும் என்னை இங்கே இருக்க விடாத பண்ணுறது. இந்த ட்ரம்முக்கோசரம் போலீஸ் வந்து கேட்கறது தான் என்னால் தாங்கிக்க முடியலங்க. ஸ்டேஷனுக்குலாம் போயிட்டு வந்துட்டேங்க. அவர் கூப்பிட்டு சொன்னாங்க, சரி அதில் தண்ணி வேணால் ஷேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, இல்லைன்னா என்னால் முடிஞ்சது ட்ரம்முக்கு நான் காசுக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சரி நான் காசு கொடுத்துட்றேங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். என்ன பெருசாக என்ன பண்ணுற போகிறோம் தான் சரி கொடுத்துருவோமேன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நான் இவ்வளோ நாள் எங்கள் அம்மா எங்கள் அம்மான்னு கேட்டீங்களா, அதனால தான் சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கு சுத்தமாக ஆகாது, இருக்கிறதே அவங்களுக்கு பிடிக்காது. யார் நாங்கள் இருக்கிறதே பிடிக்காது சுத்தமாக. ஓரளவுக்கு பிரச்சனை சால்வ்னு நினைக்கிறேங்க. திரும்ப என்ன நடக்குதுன்னு தான் தெரியல. அதனால் வீடியோ எடுக்கிற மைண்ட் அப்செட் ஆகிடுச்சு. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாங்க. பாய்.